ஓம் ஓம் ஓம். வணக்கம். சென்னையில் டி நகரில் முப்பாத்தம்மன் ஆலயம். அந்த டி நகர் இன்னைக்கு வந்து இவ்வளவும் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே வந்துட்டு முப்பாத்தம்மன் ஆலயம். இங்கே வந்து வே- நிறைய வியாபார ரீதியாக நிறைய வந்து நடக்குது. நிறைய பேர் வாழ்கிறாங்க இங்கே. இங்கே அம்மனுடைய சக்தி அபாரமான சக்தி. இங்கே வந்து ஒரு புற்றுல வந்து பாம்பு பு- இருந்தது, நாகம், கருநாகம். அந்த இடத்துல வந்து பால் ஊற்றி அம்மனுடைய அரச மரம், அந்த வேம்ப மரம் இதெல்லாம் வந்து இருந்து அங்கே அம்மன் வந்து பாம்பாக தோன்றி அங்கே இருக்க அஹ், தீமையை எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு நன்மையை செய்து மக்களை எல்லாம் நிறைய வாழ வச்சிருக்க அம்மன். இன்றைக்கி வந்து சீரும் செழிப்புமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து முப்பாத்தம்மன் காரணம். இந்த முப்பாத்தம்மன் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பனங்கல் பார்க்கு கிட்டேயே அங்கே இருக்காங்க. அம்மன் பாருங்க, அரக்கனை அழித்து அப்படி உட்காந்துருக்காங்க அம்மா. இந்த பதிவு நம்ம வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஆலயத்துக்கு செல்லுங்க. நன்றி, வணக்கம்.